மதிவாணன் சார், என்ன சொல்ல விரும்புறீங்க இதுக்கு?
இல்லை, அதாவது மணிகண்டன் வந்து என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கும் தளபதிக்கும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இதே மாதிரி ஒருத்தர் ராயபுரத்தில் பேசினார் சார். அவர் கடைசியில் தளபதி என்ன சொன்னாருன்னா, சாதாரண தொண்டன் நிற்க வச்சு தோக்கடிப்பேன்னு சொன்னார். தோக்கடிச்சு வீட்டில் தான் உட்கார வச்சுருக்கோம். அதனால் அதுதான் அவருக்கு முதல் பதிலாக நான் சொல்லிட்டு, ரெண்டாவது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, பத்து தோல்வி பழனிசாமியும் தளபதியும் அவர் எப்படி ஒப்பிட்டு பேசுறாருன்னு முதல்ல அவர் உணர்ந்து பேசினார்னா நல்லா இருக்கணும். நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, சட்டமன்ற தேர்தல் தோல்வி, அதுக்கப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல் தோல்வி, அப்புறம் திரும்ப நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, தோல்வியின் விரக்தியில் வெளியில் போய் விக்கிரவாண்டியில் தேர்தலில் வந்து நிற்காம ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டார். இவர் எப்படி எங்களுக்கு முதல்ல சமமாவார்? முதல்ல அதை அவர் உணர்ந்து பேசினார்னா நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து சரித்திரத்தை பற்றி பேசுகிறார். உண்மையாக நாங்களும் சொல்கிறோம், சரித்திரம் வந்து மாறதான் போகுது. அண்ணன் நேரு சொன்ன மாதிரி வந்து திரும்பவும் நாங்கள் ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வரதான் போகிறோம். அவர் பார்க்க தான் போகிறாரு. இதே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி பொதுவெளியில் நாங்கள் சொல்லியிருக்கோம், நாங்கள் தான் நாற்பது நாற்பது ஜெயிப்போம்னு சொன்னோம். இப்போயும் நான் அதே திரும்பவும் நான் சொல்கிறேன், இன்றைக்கு தேர்தல் வந்தால் கூட நாங்கள் தான் திரும்பவும் ஆட்சியாக வருவோம். அதில் எந்த விதமான மாற்றமே
இல்லை, மணிகண்டன் சார் என்ன சொல்றாருன்னா,
மெயின்
வேண்டாம் அவருக்கு,
இல்லை
கேள்வி மெயின் கேள்வி.
சந்தேகமே வேண்டாம் அவருக்கு.
இல்லை ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இல்லை மணிகண்டன் சார்
நீங்கள் பேசும்போது நான் குறிக்க இல்லை மணிகண்டன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்களேன், நான் பேசிடுறேன்.
சார் மணிகண்டன் சார் ஒரே நிமிஷம். இல்லை, நானே கேள்வியாக கேட்டுறேன்.
ம்
மணிகண்டன் சார் குறிப்பிட்டதை நான் குறிப்பிட்டு கேட்குறேன். ஆளுங்கட்சியாக இருந்துட்டு மீண்டும் வந்து தேர்தல் சந்திக்கும் போது கூட்டணி மாறும், கூட்டணி கணக்குகள் மாறும், மீண்டும் ஜெயிக்கிறதெல்லாம் கஷ்டம் அப்படிங்கிற அந்த வார்த்தை முன்வைக்கிறார் மணிகண்டன் சார்.
இல்லை சார், அவர் ஒரு விஷயம் புரியாமே இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த தேர்தல்கள்லாம் வேறு, இப்போ நடக்க போகிற தேர்தல் வேறு. இது வந்து கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணி. இது வந்து தேர்தலுக்காக உருவான கூட்டணின்னு அவர் நம்பினார்னா அது நாங்கள் ஒன்றும் முடிவு பண்ண முடியாது. இது கொள்கை, எல்லாருக்குமே ஒரு கொள்கை இருக்குது. தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான திட்டங்கள் வரணும், எப்படி இந்த நாட்டை ஆளணுன்ற வகையான ஒரு எல்லாருக்குமே, நாங்கள் சொல்கிறது எங்கள் கூட்டணியில் இருக்க எல்லாருக்குமே.
சரி.
நீங்கள் எங்களுடைய திட்டங்கள் எடுத்து பாருங்களேன். நீங்கள் க கலைஞர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை விடியல் பயன் திட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா காலை சிற்றுண்டி திட்டமாக இருக்கட்டும், இல்லை புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை இலவச மின் இணைப்பாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இல்லை மக்களை தேடி மருத்துவமாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் திட்டமாக இருக்கட்டும், இப்படின்னு பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் எங்ககிட்ட இருக்குது.
ம்
நாங்கள் மக்களுக்கு நேரடியாக சர்வீஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய சாதனைகள் இருக்குது.
சரி.
அந்த சாதனைகளோட வெளிப்பாடு தான் வந்து இந்த தேர்தல் நாங்கள் சந்திக்க போகிறோம்.
ம்
அதே மாதிரி வந்து பொதுவாக அவர் பேசுனது வந்து நேரண்ண பேசுனதை பற்றி பேசுகிறாங்க, நேரண்ணை பற்றி பேசுனாங்க. நேரண்ண பேசுனது நாலு சுவற்றுக்குள் பேசின ஒரு விஷயம், அது பொதுவெளியில் பேசப்பட்ட.
ம் இல்லை, மீடியாவை அலோவ் பண்ணிட்டீங்கல்ல, மீடியா அலோவ் பண்ணிட்டீங்கன்னா மக்கள் பார்த்துருவோம்ல.
நல்லா புரிஞ்சுங்களா? நீங்கள் மீடியா அலோவ் பண்ணதுனால நாங்கள் ஒன்றும் அது வெளியில் பொதுக்கூட்டத்தில் பேசின விஷயம் இல்லைல்ல. இல்லைன்னா வந்து அது எங்களுடைய உட்கட்சி சார்ந்த பொது உறுப்பினர் கூட்டம்.
சரி சரி
அது கட்சியோட மாவட்ட செயலாளர்லேருந்து கடைநிலை தொண்டர் வரைக்கும் கலந்து கொள்கிற ஒரு மீட்டிங்.
சரி.
அந்த மீட்டிங்கில் பேசின ஒரு விஷயத்தை வந்து சேலம் மணிகண்டன் வந்து இதனால் கூட்டணி இப்படி ஆகிடுமா, அதனால் அப்படி கூட்டணி ஆகிடுமான்னு பாவம் இலவு காத்த கிளி மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், நான் மெகா கூட்டணி அமைப்பேன் சொல்லி சொல்லி பாவம் அந்த மனுஷன் டயர்டாகி அவரே அமைதியாயிட்டாரு.
ம்
இப்போ சேலம் மணிகண்டன் என்ன சொல்றாருன்னா, திரும்பி நாங்கள் அமைப்போம் அமைப்போம் சொல்லிக்கிட்டே நீங்கள் இருக்கணும், நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம், நீங்கள் தோல்வியோட விரக்தியில் இப்படி தான் நீங்கள் பேசுவீங்க.
ம் ம்
இந்த அதாவது
ஒரே நிமிஷம், அவர் இன்டரப்ட் பண்றாரு சார். சொல்லுங்க சார் மணிகண்டன் சார்.
பாஸ், ஒரே ஒரு சிம்பிள் கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி, திமுகவோட மு க ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினா?
இதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை?
அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
தளபதி தானங்க முதலமைச்சர் கேண்டிடேட். உங்களுக்கு ஏன் இந்த சந்தேகம் வருது? இந்த சந்தேகமே வரக்கூடாது. நீங்க அப்படி ஒரு சந்தேகப்படுறீங்கன்னா அதுதான் நான் சொல்றேன்ல, ஓவர் நைட்ல கூவத்தூர் ரெசார்ட்ல அந்த வார்த்தையை நான் கட் பண்ணிட்டே சொல்றேன், திடீர்னு முதலமைச்சர் ஆனா இந்த மாதிரி சந்தேகம் வரதான் செய்யும்.
ரைட்.
நாங்க க படிப்படியா ஐம்பது வருஷம் உழைச்சி வந்திருக்கோம், சரிங்களா? இளைஞரணியிலிருந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர்ல இருந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் ஐம்பது வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, மிசா காலத்தில் ஜெயிலுக்கு போயிருக்கோம். எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போனாரா மிசா காலத்தில்?
இல்லை, அவர் வந்து கிளை செயலராக இருந்து படிப்படியாக வந்தேங்கிறாருல.
ஆ உதயநிதி பத்து வருஷம் ஜெயில இருந்தார்.
இல்லை, நான் தெளிவாக கேட்குறேன். தளபதி வந்து மிசா காலத்தில் ஜெயிலுக்கு போனார், எடப்பாடி பழனிசாமி போனாரா? இவ்வளோதான் சிம்பிளாக ஒரே கேள்வி. அதனால் எங்கள் தலைவரோட கேரக்டர் வேற, எங்களுடைய உழைப்பு வேற, உங்களுடைய உழைப்பு வேற. நீங்கள் ஓவர் நைட்டில் முதலமைச்சரானவர், அதனால் உங்களுக்கு மக்களுடைய மனநிலை என்னன்னு தெரியாது. தெரியாதனால தான் சார் முதல்ல இவர் அதிமுகன்ற ஒரு கட்சி வந்து ஒரு பகுதிக்கான கட்சி, அது மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து வட மாவட்டங்கள்லையோ தென் மாவட்டங்கள்லையோ இல்லை சென்னையிலையோ அவங்க ஓட்டு வாங்குறதுக்கு ஓட்டு போட அவர் சார் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மூணு டிஸ்ட்ரிக்டில் சட்டமன்ற தேர்தலில் எத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சாங்க இவங்க? பொதுவாக கேட்குறேன். அதனால் நீங்கள் வந்து எங்களுக்கு போட்டின்னு அவர் நினைச்சாருன்னா நான் பொறுப்பு கிடையாது.
இல்லை, அவர் திருப்பி இல்லை, இப்போ அதிமுக திருப்பி கேட்பாங்கல்ல, கொங்கு கொங்கு மண்டலம் முழுவதும் வந்து திமுக என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு அப்படின்ட்டு.
எங்களுக்கு அவர் போட்டியாக நாங்கள் நினைக்கல. ம்
நீங்கள் இந்த மண்டலத்தை சொல்கிறீங்க, அப்புறம் கம்பேரிட்டிவாக கேட்பாங்கல்ல.
ம் அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் தென் மாவட்டங்களே, ஆனால் இருங்க இருங்க சார், இருங்க இருங்க வர தென் மாவட்டங்கள்லேயே நாங்கள் வாங்கியிருக்கோம், வட மாவட்டங்கள்லேயே வாங்கியிருக்கோம்.
அவங்க பார்லிமெண்ட்ல வின் பார்லிமெண்ட்ல கொங்கு மண்டலத்தில் வின் பண்ணாங்கல்ல, பார்லிமெண்ட்ல வின் பண்ணிருக்காங்க.
நாங்கள் சொல்கிறது அதனால தான் நீங்கள் வாங்கிட்டு மொத்தமாகவே ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் வாங்கியிருக்கீங்க. அதுவும் எப்போ தெரியுமா? அந்த சட்டமன்ற தேர்தல்லாம். அதுக்கப்புறம் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில், ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் என்ன ஓட்டு வாங்குனீங்க? சும்மா அதாவது அந்த காலகட்டங்கள் மறந்துட்டீங்க நீங்கள். திரும்ப ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், இந்த வாட்டி தேர்தல் வரட்டும் சார், நாங்கள் திரும்ப ஆட்சிக்கு வரோமா இல்லையான்னு பார்க்க சொல்லுங்கள் சார். நான் சவாலாக விடுறேன், இன்னைக்கு வேணா ஒரு நோட் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள் சார்.
சார் பல கேள்விகளை முன் வச்சிருக்கார் மணிகண்டன் சார், உங்களுடைய கருத்து?
அதாவதுங்க, எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து முதலமைச்சரா வந்தாரு, அதிமுக பொதுச் செயலரா வந்தாருன்னா என்னை விட அந்தர்ஜா சாருக்கு நல்லா தெரியும். தம்பி வா தலைமை ஏற்குவான்னு அண்ணாதுரை அவர்களுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வந்திருக்க வேண்டிய நெடுஞ்செழியனை எப்படி புறவாசல் வழியா வெளியே தள்ளிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் துணையோட அந்த இடத்த இருங்க முடிச்சிடுறேன்.
பதில் சொல்லட்டுமா?
அமைதி அமைதி பொறுமை கூண்டவன்
முடிச்சிடலாம்
நான் அமைதியாக தாங்க பேசுகிறேன்.
நண்பே முடிச்சிடுறேன்
நீங்கள்
சார், ஒரே நிமிஷம் முடிச்சிடட்டும்.
முடிச்சிடுறேன் நெடுஞ்செழியனை நெடுஞ்ச இல்ல இல்ல முடிச்சிடுறேன்.
உங்களுக்கு இன்னைக்கு எந்த பதற்றமும் இல்லை, உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன்.
நான் நீங்க ஒரு வரலாறு சொன்னீங்க, நான் நீங்க சொன்ன வரலாறு நான் மறுக்கல.
ஆ,
நான் ஒரு வரலாறு சொல்றேன். எம்ஜிஆர் அவர்களை கூட வச்சுக்கிட்டு நெடுஞ்செழியனை அன்னைக்கு வீழ்த்திட்டு அந்த இடத்துக்கு வந்து அபகரிப்பு திமுக திமுகவை அபகரிச்சு தன்னுடைய குடும்ப சொத்தா கருணாநிதி வச்சுட்டு இருந்தாரா?
யாருக்கிட்ட இருந்து அபகரிச்சா? யாருக்கிட்ட இருந்து அபகரிச்சா அதே சார் சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் நான் ஐயா முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் ஐயா.
அன்னைக்கு நாங்கள் மாற்று கட்சியில இருந்து வந்தோமா? இல்லை, இந்த அபகரிச்சன்ற வார்த்தையை எப்படி அலோவ் பண்ண முடியும்?
என்ன ஐம்பது ஆண்டு கால ஐம்பது ஆண்டு கால திமுக
மணிகண்டன் ஒரு நிமிஷம், அபகரிச்சன்ற வார்த்தையை நாங்கள் அலோவ் பண்ண முடியாது.
நாங்கள் வந்து வேற ஒரு கட்சியிலேருந்து நாங்கள் வரல.
சரி, அத
நாங்கள் அன்னைக்கு என்ன பதவியில் இருந்த த தலைவர் கலைஞர் அவர்கள், அதை நீங்க தெளிவாக பேசணும்.
அதான் ஒரே அடுத்தது அடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டு, ஏங்க நான் சொல்றது முழுசா கேட்டு சொல்லுங்க, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், வாபஸ் வாங்கிக்கிறேன்.
இல்ல இல்ல அபகரிச்சன்ற வார்த்தையை எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த அந்த வார்த்தையை ஏற்றுக்க முடியாது. நீங்க அந்த வார்த்தையை வாங்கி வாபஸ் வாங்கிட்டு நீங்க பேசுங்க.
வாபஸ் வாங்கிட்டார் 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 ஒரு நிமிஷம் முடிச்சிடட்டும்.
இல்ல நான் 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 முழுசா சொல்றேன், இல்லைன்னா வாபஸ் வாங்கிக்கிறேன். அதாவது அண்ணா ஆரம்பிச்சவர் புரட்சி தலைவர், அதுக்கப்புறம் திரைத்துலகில இருந்து வந்த புரட்சி தலைவர் இந்த கட்சியில இருந்தாங்க. பன்னீர்செல்வம் இந்த கட்சியில கொஞ்ச நாள் வழி நடத்தினாரு.
சரி
சம்பந்தம் இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஒரு கிளை செயலாளராக வந்தாரு. கருணாநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, இப்படி போயிட்டு இருக்கிறத நான் அபகரிச்சு உங்க குடும்ப கட்சின்னு சொல்றதுல என்ன தவறு சொல்லுங்க?
இல்ல இது எப்படிங்க அபகரிப்பாவோ?
இது அண்ணா
சின்ன ஒரு ஒரே நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பண்ணி நான் பதில் சொல்றேன்.
அடிப்படை வித்தியாசம்.
இன்னைக்கு சென்னையிலே அதிகப்படியான வாக்கு வாங்கி ஜெயிச்சது சின்னவர் தான். இல்லைன்னு அவரால் மறுக்க முடியுமா? மக்கள் தேர்ந்தது, மக்கள் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதை பேசக்கூடாது. முதல் ஒரு விஷயம். ரெண்டாவது, எங்க கட்சியில யார் தலைவராக வரணும், யார் பொதுச்செயலாளர் வரணும், யார் பொருளாளர் வரணுன்றது அது எங்க கட்சியோட உள் விவகாரம்.
அதுதான் அதிமுகவுக்கும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மணிகண்டன், ஒரு நிமிஷம் மணிகண்டன், ஒரு நிமிஷம் மணிகண்டன், ஒரு நிமிஷம் மணிகண்டன், இல்ல ஒரு நிமிஷம் மணிகண்டன், ஒரு நிமிஷம்.
அதிமுக எப்படி வந்தாங்கிறத நீங்க முடிவு பண்ணாதீங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தாரு நீங்க கேட்காதீங்க. கருணாநிதி எப்படி வந்தாரு வரலாறு பேசலாமா? சீனியர் ஓவ பைசா நாலு வருஷத்துல ஒருபோதும் யாரும் வரமாட்டார்கள்.
எங்க கட்சிக்கு யார் வரணும்னு நாங்க முடிவு பண்றோம். ஆனா இந்த நாட்டை யார் ஆளணும் யார் ஆளக்கூடாதுன்னு முடிவு பண்றது இந்த மக்கள்.
இல்ல ஸ்டாலின் என்ன சொன்னாரு?
அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை மக்கள் நிராகரிச்சுங்க.
என் குடும்பத்துல ஒருபோதும் யாரும் வரமாட்டார்கள். எப்படி வந்தார் உதயநிதி?
முதல்ல மக் இதாருங்களே, நாங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறோம்னா தளபதி தேர்தலை சந்திச்சு இவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம். யாருக்கோ ஓட்டு போட்டு யாரோ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிட்டு, யாரோ இன்னைக்கு ஒருத்தர் பொதுச்செயலாளர் ஆயிட்டு அதுக்கு நாங்க தான் ஓனர்னு பேசுறீங்க தெரியுமா? அந்த மாதிரி நாங்க வரல. முதல்ல அதை உணரணும்.
பேசுனாங்களா?
நீங்க ஒரு நிமிஷம் மணிகண்டன், ஒரு நிமிஷம்.
சார், ஒரே நிமிஷம் மதிவாணன் சார்.
அதாவது நீங்க போற போக்குல தூவி விட்டு போனீங்க. இன்னொரு விஷயத்த என்ன பேசினாருன்னா, போதை கலாச்சாரமா மாறி போச்சுன்னு சொன்னார். சார், இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து ஒருத்தர் குட்கா முறைகேடு வழக்குக்காக இன்னைக்கு வரையும் கோர்ட்டு படிக்கட்டை ஏறுற ஒரே ஒரு ஆள் விஜயபாஸ்கர் தான். இதை யார் அவர் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இது ரொம்ப டாபிக்லேருந்து வேற மாதிரி போகுது சார்.
இல்ல டாபிக் இல்ல, அவரு பேசும்போது அவர் சொன்னாரு, அதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
மணிகண்டன் சார்,
அப்போ எல்லா குற்றத்தையும் கட்சியோட அவங்க பொதுச்செயலாளர் எப்படின்னாங்க, இங்கிருந்து போறாங்க, சிறைக்கு போனாங்க, அப்படியே ஊதுபத்தி உருட்டுனாங்க, அப்படியே ஜெயிலுக்கு போயிட்டார். முடிஞ்சு போச்சா?
கட்சியிலேருந்து கட்சியிலேருந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்களா அவங்க?
அவங்களுடைய கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படிதான் இருந்தாங்க, கட்சியில இருந்த சுகாதாரத்துறை அமைச்சரும் அப்படிதான் இருந்தாங்க.
சரி சரி, ம்
மொத்த கட்சியும் மக்கள் விரோத கட்சியா நீங்க நடத்துனதுனால தான் மக்கள் இன்னைக்கு வீட்டில் உட்கார வச்சிருக்காங்க. பத்து தோல்வியை தொடர்ச்சியா கொடுத்துருக்காங்க.
சரி,
அது தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. பதினாறாவது தோல்வியா வரக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்க விக்கிரவாண்டியில ஒதுங்குனீங்க. ஆனா சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பதினோராவது தோல்வியா உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க காலம் பார்க்க தான் போறீங்க, பொறுத்து இருந்து பாருங்க.
உங்களுடைய இன்டரப்ஷன்.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இதுல ஒருத்தர் ஆகணும், அதில் ஒருத்தர் ஆகணும். பொதுவாகவே வந்து இடஒதுக்கீடுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே திமுக தான். அது ஒரு மறக்கவே கூடாது. அதை தயவு செஞ்சு எம்பிசின்ற ஒரு இதை யார் கொண்டு வந்தது?
சரி
முஸ்லீம் இடஒதுக்கீடு யார் கொண்டு வந்தது? அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு யார் கொண்டு வந்தது? அதெல்லாம் அவர் எப்படி மறந்துட்டு ஈஸியாக வந்து இதில் ஒருத்தர் ஆகினாங்க, அதில் ஒருத்தர் ஒவ்வொன்றும் அவரால் உதாரணம் சொல்ல முடியும். நாங்கள் அதனால் பல பேரை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதே மாதிரி இந்த தேர்தல் வந்து இருபத்தி ஆறு தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக எங்களை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர் இருக்க மாட்டாங்க, நீங்கள் ஈஸியாக ஜெயிப்போம்.
இல்லை, கூட்டணி கட்சிகளே வந்து உங்கள் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே வந்து ஒரு அளவில் வச்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பேச்சு பார்க்கப்படுங்கிற பார்வை இருக்குல்ல சார்?
நான் தான் தெளிவாக முதல்ல சொல்லிட்டேனே, இது கொள்கை சார்ந்த கூட்டணி. நீங்கள் தேர்தலுக்காக ஒரு கூட்டணி உருவாகிற காலகட்டங்கள்ல இப்போ மாறி போயிடுச்சு
கொள்கைக்காக வந்து சில விஷயங்களை வந்து நாங்கள் தாங்கிட்டு இருக்கோம்னு பேசுகிறாங்களே தலைவர்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்.
சார். நான் என்ன சொல்கிறேன்னா, நாலு பேர் இருக்கிற குடும்பத்திலேயே நானூறு கருத்து இருக்குது சார்.
சரி
ஒரு அரசியல் கட்சி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கும், அவங்க கருத்து இருந்தால் தான் அது ஜனநாயகம். நம்ம என்ன சர்வாதிகார நாட்டிலேயே வாழ்கிறோம்?
சரி
ஸோ எல்லாருக்கும் கருத்து இருக்கணும், எல்லாரும் கருத்து சொல்லணும்.
ம்
கருத்தோட முடிவில் தான் ஒரு விஷயத்தை நம்ம ஜெயிக்க முடியுமே தவிர, அவர் சொல்கிற மாதிரி இவர் அவருக்கு வந்து என்னென்னா அவர் ஜோசியம் பார்த்துட்டு வந்தாரான்னு தெரியல, முதல்ல இருந்தே கற்பனையாகவே பேசுகிற கூட்டணி ஒழிஞ்சிடும் கூட்டணி, அதை தவிர அவர் வேறு எதுவுமே பேச மாட்டாரு.
சரி ம்
அப்போ அவரோட நோக்கம் என்னென்னா, எப்படியாவது இல்லை, அதான் முதல்ல சொன்னோம்ல, எப்படியாவது கூட்டணி உடைஞ்சிடும் நம்ம கிட்ட வந்துடுவாங்கன்னு. என்ன கட்டத்துலையும் இந்த கூட்டணி உடையாது, இந்த கூட்டணி நிலையாக நிற்கும்.
சரி
அதெல்லாம் திரும்ப சொல்கிறேன், இது கொள்கை சார்ந்த கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை திமுக சார்ந்த கூட்டணி வெற்றி பெறும்.
சார், உங்களோட இறுதிக்கட்ட பார்வை மண் மதிவாணன் சார்.
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் மணிகண்டன் நினைக்கிறது வந்து நிச்சயமாக நடக்காது.
சரி
மக்களை தெளிவாக இருக்காங்க, மக்களோட நாங்கள் இருக்கிறோம், மக்களுக்கு தேவையானதை நாங்கள் செய்கிறோம், மக்களுக்கான திட்டங்கள் திட்டுறோம். ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு திட்டங்கள் வந்து நேரடியாக பயன்படுற அளவுக்கு தளபதி இன்றைக்கி திட்டங்கள் வகுத்துருக்காரு.
சரி
அதே மாதிரி எந்த குறைகளாக இருந்தாலும் நேரடியாக அணுகிறோம். அதே மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நேரடியாக கூப்பிட்டு பேசுகிறோம். அது யாராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நாங்கள் கூப்பிட்டு பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் நீங்கள் எல்லாம் நான் சொல்கிறேன், tamil புத்தகம் திட்டத்திலேருந்து புதுமை பெண் திட்டத்திலேருந்து எல்லா திட்டங்களும் நேரடியாக வந்து அணுகிறோம்.
சரி
இன்றைக்கி வேலை வாய்ப்புகளை உருவாக்குறோம்.
ம்
இன்றைக்கி வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்று முதலீடுகளை ஈர்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி,
இப்படி பல்வேறு வகையான சாதனைகள் எங்களுக்கு இருக்குது. அதனால் எங்களுக்கு இந்த தேர்தல்ன்றது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்.
நன்றி சார்.